பாருங்க, நமக்குள்ளாக தான் ஒரு வாசமா கடவுள் இருக்காரா இல்லையா என்று அநேக பேருக்கு அநேக சோதனைகள் பிரச்சனைகள் வரும்போது அவங்களுக்கு ஒரு கேள்வி வரும். ஆனால் வேதம் அழகா சொல்லிக்கிறது, நீங்களே தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள். அவர் நமக்குள்ளாகவே, நம்ம எப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்ம அறிக்கை செய்து ஏற்றுக்கொண்டோமோ அப்பொழுதே பரிசுத்த ஆவியானவர் நம்மளுடைய ஆவியோடு கூட அவர் கலந்துட்டார். நானும் அவரும் வேறு வேறு இல்லை, ஒன்றாய் இருக்கிறோம். அவர் தங்குகிற தேவாலயமாய் இருக்கிறேன். நீங்களும் நானும் தான் தேவாலயமாக இருக்கிறோம். நாம் எப்படியாப்பட்ட பின்புலத்திலிருந்து வந்திருக்கலாம், நம்ம என்ன கலர்ல இருக்க, என்ன படிப்பு, என்ன உயர்வு, என்ன தாழ்வு, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர் நம் இருதயத்துல வாசம் பண்ணுகிற தேவன். அல்லேலூயா. அவர் நம்மளுடைய இருதயத்துல வாசம் பண்ணுகிற தேவன். இது யாராலுமே நினைச்சு கூட பார்க்க முடியாத பெரிய காரியத்தை ஆண்டவர் கர்த்தருடைய நாம மாத்திரமே மகிமைப்படுவதாக. ஆமென். ஆஹ் ஸ்தோத்திரம். ஒன்னு கொரிந்தியர் மூணாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் பதினேழாம் வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. ஒன்னு கொரிந்தியர் மூணாம் அதிகாரம் பதினாறு பதினேழு. நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாமல் இருக்கிறீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். அல்லேலூயா. இது வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு கர்த்தர் வாக்குத்தத்தத்தை அங்க கொடுக்கிறார். அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் தேவனுடைய ஆலயமா இருக்கிறோம். நீங்களும் நானும் கர்த்தர் வானத்தையும் பூமியை படைத்த சர்வ வல்லமுள்ள தேவன் தங்குகிற தேவாலயமா இருக்கிறோம். அவர் எங்கே தங்குகிறார்? அவர் உன்னதத்திலே வாசமா இருக்கிறார். நம்மளுடைய ஆவியிலே வாசமா இருக்கிறார். அல்லேலூயா. நாம் எப்ப ரட்சிக்கப்படுகிறோமோ அப்பொழுதே அவர் நமக்குள்ளாக வந்து விட்டார். அங்க அவர் நம்மளுக்கு சீல் போடப்பட்டு இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. முத்திரை போடப்பட்டிருக்கிறது. அந்த ஆவியானவர் நமக்கு முத்திரை போடப்பட்டிருக்கிறார். பாருங்க, அப்ப தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறாரா என்று அறியாமல் இருக்கிறீர்களா? பாருங்க, நமக்குள்ளாக தான் ஒரு வாசமா கடவுள் இருக்காரா இல்லையா என்று அநேக பேருக்கு அநேக சோதனைகள் பிரச்சனைகள் வரும்போது அவங்களுக்கு ஒரு கேள்வி வரும். ஆனால் வேதம் அழகா சொல்லிக்கிறது, நீங்களே தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள். பழைய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா அக்னி ஸ்தம்பமாகவும் மேக ஸ்தம்பமாகவும் அந்த ஜனங்கள் மத்தியில ஆமென் அவர் வந்தார். ஆனால் இங்க புதிய ஏற்பாட்டுல அவர் நமக்குள்ளாக வந்துட்டார். அவர் அக்னி ஸ்தம்பமாக மேக ஸ்தம்பமாக வெளிப்படுத்தல, அவர் நமக்குள்ளாகவே நம்ம எப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்ம அறிக்கை செய்து ஏற்றுக்கொண்டோமோ அப்பொழுதே பரிசுத்த ஆவியானவர் நம்மளுடைய ஆவியோடு கூட அவர் கலந்துட்டார். நானும் அவரும் வேறு வேறு இல்ல, ஒன்றாய் இருக்கிறோம். அவர் தங்குகிற தேவாலயமாய் இருக்கிறேன். நீங்களும் நானும் தான் தேவாலயமாக இருக்கிறோம். நாம் எப்படியாப்பட்ட பின்புலத்திலிருந்து வந்து இருக்கலாம், நம்ம என்ன கலர்ல இருக்க, என்ன படிப்பு, என்ன உயர்வு, என்ன தாழ்வு, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர் நம் இருதயத்துல வாசம் பண்ணுகிற தேவன். அல்லேலூயா. அவர் நம்மளுடைய இருதயத்துல வாசம் பண்ணுகிற தேவன். இது யாராலுமே நினைச்சு கூட பார்க்க முடியாத பெரிய காரியத்தை ஆண்டவர் செய்திருக்கிறார். நீங்களும் நானும் ஆமென் அவருடைய ஆலயமாக இருக்கிறோம். பழைய ஏற்பாட்டுல பத்து படிச்சு பாத்தீங்கன்னா அங்க பாத்தீங்கன்னா ஆவியானவர் ஒரு சில நேரத்துல ஒரு சில தீர்க்கதரிசி மூலியமாகவும் ஒரு சில ராஜாக்கள் மூலியமாக வந்து அவங்க சொல்ல வேண்டிய இன்ஃபர்மேஷனை அவர் தீர்க்கதரிசி மூலியமாக சொல்லிட்டு போயிடுவார். அவர் அங்க நிரந்தரமாக அங்க வாசம் பண்ணவில்லை. ஆனால் புதிய ஏற்பாட்டுல பெந்தகோஸ்து நாளுக்கு அப்புறம் அவர் நிரந்தரமாக நமக்குள்ளாக வாசம் பண்ணுகிற தேவன். அல்லேலூயா. நீங்களும் நானும் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறோம். அவர் நமக்குள்ளாக தான் இருக்கிறார் என்ற அந்த நம்பிக்கை விசுவாசம் ஒவ்வொரு நாள் நாம் பெறுகிறவர்களாக இருக்க வேண்டும். அவர் நமக்குள்ளாக தான் இருக்கிறார் என்று அவருடைய சத்தம் நமக்குள்ளாக கேட்கும். நாம் ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ ஒரு பாவத்து பாவத்துக்கு நேராக நாம் போகும் பொழுதோ இல்ல பாவத்துக்குள்ளாக சிக்கிக்கொண்டு இருக்கும் பொழுதோ நமக்குள்ளாக ஒரு பதற்றமோ நமக்குள்ளாக ஒரு பயமோ ஒரு திகிலும் உண்டாகும். ஆவியானவர் நமக்குள்ளாக இருந்து பெருமூச்சோடு இருந்து ஜெபிக்கிறார் என்றும் வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அந்த ஆவியானவர் தான் நம்மளுக்கு உதவி செய்ய வல்லவராகவே இருக்கிறார். ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் தான் சொல்லுது, அந்தபடியே ஆவியானவர் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நம்மளுடைய பலவீனங்கள் என்ன பண்றாரு? நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது என்னதென்று அறியாமல் இருக்கிறபடினால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்கு வேண்டுதல் செய்கிறார், நமக்காக வேண்டுதல் செய்கிறார். எல்லாரும் கவனிங்க, ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடினால் இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் ஆவியின் சிந்தை என்னதென்றும் அறிவார். பாருங்க, அவரு நம்மளுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். நமக்குள்ளாக இருந்து என்ன பண்ணுகிறார்? நம்மளுடைய பலவீனங்களை உதவி செய்கிறார். ஏதோ நம்மளுடைய நம்மளுடைய ஏதோ பலவீனமான காரியங்கள், கர்த்தருக்கு விரோதமான காரியங்கள் நம்மளுக்கு இருக்கும் என்றால் அது நம்மளால மீண்டு வர முடியாத ஒரு அடிமைத்தனமாக நம்ம சிக்கி கொண்டிருக்கலாம். ஆனால் ஆவியானவர் நம்மளுக்கு உதவி செய்கிறார். அது வந்து மீண்டு வரும்படியாக, அவருடைய சித்தத்தை செய்யும்படியாக. இது தேவனுடைய ஆலயங்களை அறிந்தவர் தான் ஆவியானவர். அந்த ஆவியானவர் நமக்குள்ளாக வாசம் பண்ணுகிறார். தேவாதி தேவன், ராஜாதி ராஜா நமக்குள்ளாக வாசம் பண்ணுகிறார். நாம தான் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறோம். அவர் நமக்குள்ளாக தான் இருந்து பெருமூச்சோடு ஜெபிக்கிற தேவனாக இருக்கிறார். ஆள் வேண்டுதல் செய்கிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அவர்தான் ஞானத்தின் ஆவியானவர். அவர்தான் நம்மளுக்கு. அதனால்தான் ஒண்ணு கொரிந்தியர் மூணாம் வசனம், ரெண்டாம் அதிகாரத்துல எழுதியிருக்கிறபடி, ஒன்பதாம் வசனம் எழுதியிருக்கிறபடி, தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்த ஆயத்த பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவினாலே வெளிப்படுத்தினார். ஆமென். நமக்கு எப்படி வெளிப்படுத்தினார்? தமது ஆவினாலே வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, இந்த ஆவியானவர் ஆனா பழைய ஏற்பாட்டுல கூட ஆமென், நம்ம வான பூமி உண்டாக போ உண்டா உருவாக்கும் போது கூட ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடுகிறார். அல்லேலூயா. அவர் தேவனுடைய ஆழங்களை அறிந்தவர். அவர் நமக்குள்ளாக தான் வாசம் பண்ணுகிறார். நாம் ஒவ்வொரு நாம் ஒவ்வொரு செகண்டும் நமக்குரியவர்கள் கிடையாது. நமக்குள்ளாக ஒருவர் இருக்கிறார். நமக்குள்ளாக இருக்கிறவர் பெரியவர். ஆமென். நம்ம அநேக நேரத்துல நம்ம சோர்ந்து போறோம். ஆமென். நம்மளுடைய சூழ்நிலைகளை பார்த்தோ, நம்மளுடைய கஷ்டங்கள் பார்த்தோ, நம்மளுடைய நெருக்கத்தை, நம்ம வாழ்க்கையில ஒரு நெருக்கத்தை பார்த்தோ பயப்படக்கூடாது. வேதம் சொல்கிறது, உலகத்தில் இருக்கிற காட்டிலும் நமக்குள்ள இருக்கிறவர் பெரியவர். அல்லேலூயா. நமக்குள்ளாக இருக்கிறவர் பெரியவர். நாம் நாம் நமக்கே சொந்தம் கிடையாது, ஏசப்பாக்கு தான் சொந்தம். அல்லேலூயா. நாம் அவருக்கு சொந்தம். ஏனென்றால் அவர் தான் சொந்த ரத்தத்தினால நம்மளை மீட்டெடுத்து இருக்கிறார். அந்த ஆவியானவர் நமக்குள்ளாக வாசம் பண்ணுகிறார். நாம் சொல்ல வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான், ஆவியானவரே என்னை வழி நடத்துங்க, குடும்பத்தை நடத்துகிற ஞானத்தை கொடுங்க, அப்ப பிள்ளைகளை நடத்துகிற ஞானத்தை கொடுங்க. அநேக பேருக்கு பிள்ளைகளை எப்படி வளர்க்குது என்ற ஞானமும் கிடையாது. சிறு பிள்ளைகள் எப்படி வளர்க்க வேண்டும் அந்த ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். வாலிப பிள்ளைகள் எப்படி வளர்க்க வேண்டும் ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். சிறு பிள்ளைகள் இருந்தால் நீங்கள் பெரம்பெடுத்து அடித்துதான் வளர்க்க வேண்டும் வேதம் சொல்கிறது. ஆமென். வாலிப தோளுக்கு மேல வளர்ந்த பிள்ளைகள் அடிக்க கூடாது. அப்படி கொடுத்தா கொடுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும், திருப்பி தான் வரும். வேதம் சொல்லுகிறது, வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? கர்த்தருடைய வார்த்தையினால் அல்லவா சுத்தம் பண்ணுவான். வாலிப பிள்ளைகளை நாம் என்ன பண்ணணும்? bible படிக்க வைக்கணும், ஜெபிக்க வைக்கணும். நல்ல உயர்தர bible ஐ வாங்கி கொடுத்து அதை படிக்க வைக்கும் பொழுது ஆவியானுடைய சத்தத்தை அவன் அதுங்களை அறிந்து கொள்ள முடியும். ஒரு பாவத்தின் விலகி ஓடுகிற அந்த அந்த எண்ணம் அவர்களுக்குள்ளாக தோன்றும். வேதம் சொல்லுகிறது, வாலிப பிராயத்தில் ஒரு சிருஷ்டிகரை நினை என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. பாருங்க, அப்போ கடவுள் நமக்கு ஞானத்தின் ஆவியானவர் ஞானத்தை கொடுக்கிறார். நம்மளுக்கு உதவி, அதாவது பலவீனத்துல நம்மளுக்கு உதவி செய்கிறார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அல்லேலூயா. பாருங்க, சாதாரண ஒரு தாவீது தான் ஒரு தடவை கரடி வந்தது, ஒரு தடவை சிங்கம் வந்தது, ஆட்டுக்குட்டி அவைகள் கையிலிருந்து மீட்டு எடுத்தேன் என்று சாதாரணமா சொல்றார். சாதாரணமா சொல்றாரு பாருங்க. ஆமென். ஆவியானவர் நமக்குள்ளாக அவர் இருக்கிறார். அவர் அவருடைய அபிஷேகத்துக்குள்ளாக நம்ம களி கூறும் பொழுது நாம் சாதாரண காரியங்கள் செய்ய மாட்டோம், அசாதாரண காரியங்கள் நாம் செய்வோம். அல்லேலூயா. பாருங்க, அந்த ஆவியானவர் பெற்றுக்கொள்வதற்கு முன்பாக சீஷர்கள் எல்லாம் பயந்து கொண்டு இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில பலியிடப்படும் பொழுது எந்த ஒரு சீஷர்கள் யோவானை தவிர யாருமே கிடையாது. எப்போ பெந்தகோஸ்து நாளில் அந்த ஆவியானவர் பெற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்குள்ள ஒரு புதிய பலன் வருது. தைரியமாக எழுந்து பேதுரு பிரசங்கம் பண்றார். தைரியமாக எழுந்து அங்க ஊழியம் செய்கிறதை நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா. அங்க அவருக்கு யார் யாரெல்லாம் பயந்து போனார்களோ சீஷர்களோ, ஆமென், ஒரு ஒரு மாம்சத்தின்படி ஒரு இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்து நமக்காக நன்மை செய்தார். பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரை குணமாக்கினார். அவர் மரித்து அடக்க பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து அவர் நமக்குள்ளாக வாசம் பண்ணினால எல்லாருக்குள்ளாகவும் இயேசு கிறிஸ்து வந்து விட்டார். எல்லாருக்குள்ளாக ஒரு வாசம் பண்ணுகிறார். ஒரு இயேசு கிறிஸ்து மாம்சத்தின்படி இருக்கும் பொழுது பிசாசாரன் அவனால இந்த உலகத்துல எதுவும் பண்ண முடியல, அவைகளை ஜெயம் எடுத்தார். நமக்குள்ளாகவோ அவர் இயேசு கிறிஸ்து உலாவிக் கொண்டிருக்கிறதுனால பிசாசின் தலைகளை அவரை நசுக்குவாராக. வேதம் சொல்லுகிறது. ஆமென். ரோமர் பதினாறாம் அதிகாரம் இருபதாவது வசனம். ஆமென். சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்கள் கீழே நசுக்கி போடுவார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. ஆமென். சமாதானத்தின் தேவன் சீக்கிரமா சாத்தானை உங்கள் கால்கள் கீழே நசுக்கி போடுவார். சாத்தான் நம் கால்கள் கீழே நசுக்கி போட வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அதுக்கேற்ற பலனை கர்த்தர் கொடுப்பாராக. ஆமென். நாம் சாதாரண மனிதர்கள் போயிட்டு சாத்தான் நசுக்க முடியாது. ஏனென்றால் சாத்தானுக்கும் ஒரு சில தந்திரங்கள் வல்லமைகள் உண்டு. ஏனென்றால் அவன் தேவ தூதனாக இருந்தவன், தேவனோடு கூட இருந்து இருந்துதான் பெருமையினால கீழே விழுந்தவன். அல்லேலூயா. அப்போ அவனை மேற்கொள்ள வேண்டும் என்றால் நம்ம ஆவியானவர் பலத்தோடு தான் மேற்கொள்ள முடியும். ஆவியானவர் தந்திரங்களோ ஆவியானவருடைய பலத்தோடு தான் பிசாசின் தந்திரங்களை நாம் மேற்கொள்ள முடியும். அல்லேலூயா. வேதம் சொல்கிறது. அதே நீங்க ஆஹ் ஒண்ணு கொரிந்தியர் பன்னெண்டாம் அதிகாரம்லாம் படிச்சு பாத்தீங்கன்னா ஆவிக்குரிய வரங்கள் சொல்லப்பட்டு இருக்கிறது. அந்த ஆவியான நமக்குள்ளாக இருந்து அவர் ஆவியான வரங்களை அவர் வெளிப்படுத்தி அவர் சித்தத்தை இந்த பூமியிலே அவர் நிறைவேற்றுகிற தேவனாகவே இருக்கிறார். நான் ஒரு வாட்டி படிச்சு காமிக்கிறேன் பாருங்க.
ஆஹ் பன்னெண்டாம் பன்னெண்டாம் அதிகாரம், ஒன்னு கொரிந்தியர் பன்னெண்டாம் அதிகாரம். அன்றியும் சகோதரரே, ஆவிக்குரிய வரங்களை, என்னக்குரிய வரங்களை? ஆவிக்குரிய வரங்களை. அந்த ஆவியானது, அவர் நாமளே தேவனுடைய ஆலயமா இருக்கிறோம். அவர் நமக்குள்ளாக தான் வாசமாக இருந்து, அவர் சும்மா இல்ல, நமக்குள்ளாக இருந்து வரங்களில் அபிஷேகத்தினால் வெளிப்படுகிற தேவனாக இருக்கிறார். வியாதி உள்ளவர்களுக்கு குணமாக்குகிறார், பிசாசுகளை துரத்துகிறார், மரித்தோர்களை எழுப்புகிறார். வரங்கள் எல்லாமே ஏதோ ஒரு ஆத்துமாக்களை ஆமென் ரட்சிக்கப்படியாக தான் நம்மை கொண்டு அவர் பயன்படுத்துகிறார். அல்லேலூயா. நமக்குள்ளாக அவர் செயல்படுகிறார். நாம் செய்ய வேண்டியது ஒண்ணே ஒண்ணுதான். ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதுமாக அவருக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆமென் அவர் நம்மை நம்ம மூலியமாக அவர் பெரிய பெரிய சாதாரண காரியங்கள் அல்ல, அசாதாரணமான காரியங்களை நம்ம மூலியமாக நம் பிள்ளைகள் மூலியமாக செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஒன்னு கொரிந்தியர் பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம் வாசிக்கிறோம் பாருங்க. அன்றியும் சகோதரரே, ஆவிக்குரிய வரங்களை குறித்து நீங்கள் அறியாமல் இருக்க எனக்கு மனதில்லை. ஆமென். நீங்களும் அறியாமல் இருக்கிறது எனக்கு மனதில்லை, நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அஞ்ஞானிகளாய் இருந்தபோது ஏவப்பட்டபடியே ஊமையான விக்கிரகங்களிடத்தில் மனதை செலுத்தினீர்கள் என்று உங்களுக்கு தெரியுமே. ஆதலால் தேவனுடைய ஆவினாலே பேசுகிற எவனும் Jesus வை சபிக்கப்பட்டவர் என்று சொல்ல மாட்டான் என்றும், பரிசுத்த ஆவினாலே அன்றி Jesus வை கர்த்தர் என்று ஒருவனும் சொல்லக்கூடாது என்றும் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நம்ம ரட்சிக்கப்படும் பொழுது கூட ஒரு ஆவியானவர் பெரிய மனமாற்றம் ஏற்படுகிறது. அல்லேலூயா, ஆமென். நாம் திடீர்னு நாம் எப்படி ஏற்றுக்கொள்கிறோம்? அந்த கல கல்வார் சிலுவையில ரெண்டு கள்ளன்ல ஒரு கள்ளன் ரட்சிக்கப்படுறான். ஒரு கள்ளன் வந்து ரட்சிக்கப்படாம அவன் வந்து சாவர நேரத்துல கூட அவன் என்ன பண்றான்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கும்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவன் கல்வார் சிலுவைக்கு வரும்போது வருவதற்கு முன்பாக ரெண்டு பேரும் பேசிக் கொண்டிருக்கலாம். அடடா, மூணாவது நம்மள போற ஒரு மனுஷன் வராரு, பாவம் செஞ்சவரு, அவருக்கு தண்டனை கொடுக்க போறாரு என்று அவர்களுக்குள்ளாக பேசியிருக்கலாம். ஆனால் ஒரு பக்கத்துல வந்த பிறகு ஒரு கள்ளன் ரட்சிக்கப்படுறான். அவனுக்குள்ள ஒரு பெரிய மனமாற்றம் ஆவியானவர் அங்க கொடுக்கிறார். அல்லேலூயா. ரட்சிக்கப்படுகிறது நமக்குள்ள ஒரு பெரிய மாற்றம். அவர் தான் அவருடைய கிருபையினால ஆவியானவர் தான் நம்ம மூலியமாக கிரியை செய்கிறார். எல்லாரும் கவனிங்க. நாலாவது வசனம், வரங்களிலே வித்தியாசங்கள் உண்டு, ஆவியானவர் ஒருவரே. ஊழியங்களிலே வித்தியாசங்கள் உண்டு, கர்த்தர் ஒருவரே. கிரியைகளிலே வித்தியாசங்கள் உண்டு, எல்லாருக்குள்ளும் எல்லாவற்றையும் நடப்பிக்கிற தேவன் ஒருவரே. அல்லேலூயா. எல்லாம் ஒருவர் ஒருவரே. அது உதாரணமாக சொல்ற பாருங்க, இந்த உலகத்துல ஒரே ஒரு சூரியன் தான் இருக்குது. அந்த ஒரு சூரியன் எல்லா ஊருக்கும் வெளிச்சத்தை கொடுக்கிறது, எல்லா மாவட்டத்துக்கும் வெளிச்சம் கொடுக்குது. ஒரே சூரியன் தான். ஒவ்வொரு மாவட்டத்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு சூரியன் கிடையாது. ஒரு ஒரு நாட்டுக்கும் ஒரு சூரியன் கிடையாது. கரெக்டுங்களா? ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு சூரியன் கிடையாது.
மனிதன் கண்டுபிடிச்ச லைட்டு ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு மட்டும் தான் எரியுது. ஆனா கடவுள் கொடுத்த லைட்டு, பெரிய லைட்டு, சூரிய வெளிச்சம் உலகத்திற்கு அது வெளிச்சம் கொடுக்கிறது. அல்லேலூயா. ஒரே ஒரு சூரியன் தான் எல்லா வீட்டுக்கும் எல்லா ஊருக்கும் எல்லா நாட்டுக்கும் ஒரே சூரியன் தான் கடந்து சுத்தி கொண்டு ஆமென் அது எல்லாத்துக்கும் வெளிச்சத்தை கொடுத்து கொண்டு இருக்கிறது. இந்த வானத்தையும் பூமியும் சூரியனும் உண்டாக்கின தேவன் ஒருவர் தான். அல்லேலூயா. அவர்தான் இயேசு கிறிஸ்து. வீதிக்கு ஒரு தெய்வத்தை வணங்கி கொண்டிருக்கிறவர்கள் தெய்வம் கிடையாது. ஊருக்கு ஒரு தெய்வத்தை வணங்கி கொண்டிருக்கிறவர்கள் வான தெய்வம் கிடையாது. அல்லேலூயா. பாருங்க, அப்போ வானத்தையும் பூமியும் உண்டாக்கின ஒரே கர்த்தர் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. உதாரணம், ஒரு சூரியனே எல்லா ஊருக்கும் எல்லா வீட்டுக்கும் ஆமென் அது வெளிச்சத்தை கொடுக்கிறது என்றால், ஆமென், நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் நித்திய வெளிச்சமா இருக்கிறார். உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும். அல்லேலூயா. அதனால்தான் ஒருவரை ஒருவர் என்று வேதம் அழித்து சொல்கிறது. வரங்களிலே வித்தியாசங்கள் உண்டு, ஆவியானவர் ஒருவரே. ஊழியங்களிலே வித்தியாசங்கள் உண்டு, கர்த்தர் ஒருவரே. கிரியைகளிலே வித்தியாசங்கள் உண்டு, எல்லாருக்குள்ளும் எல்லாவற்றையும் நடப்பிக்கிற தேவன் ஒருவரே, எல்லாருக்குள்ளும். ஆமென். உன்னோடு கூட இந்த நான் செய்கிற காரியம் பயங்கரமா இருக்கும். ஏழாம் வசனம், ஆவியானுடைய அனுக்கிரகம் அவ-, அவனவனுடைய பிரயோஜனத்துக்கென்று அளிக்கப்பட்டு இருக்கிறது. வரங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. படிக்க போற கவனிங்க. எப்படி எனில், ஒருவனுக்கு ஆவினாலே ஞானத்தை போதிக்கும் வசனமும், வேறு ஒருவனுக்கு அந்த ஆவினாலே அறிவை உணர்த்த வசனமும், வேறு ஒருவனுக்கு அந்த ஆவினாலே விசுவாசமும், வேறு ஒருவனுக்கு அந்த ஆவினாலே குணமாக்கு வரங்களும், வேறு ஒருவனுக்கு அற்புதங்களை செய்யும் சக்தியும், வேறு ஒருவனுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்தலும், வேறு ஒருவனுக்கு ஆவிகளை பகுத்தறிதலும், வேறு ஒருவனுக்கு பற்பல பாஷைகளை பேசுதலும், வேறு ஒருவனுக்கு பாஷைகளை வியாக்கரணம் பண்ணுதலும் அளிக்கப்படுகிறது. இவைகள் எல்லாம் அந்த ஒரே ஆவியானவர் நடப்பித்து தமது சித்தத்தின்படி ஆமென் அவனவனுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார். அல்லேலூயா. இந்த ஒவ்வொரு இந்த வரங்கள் சொல்லப்பட்டு ஒன்பது வரங்கள் நினைக்கிறேன் அங்க சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆமென். வருகிற நாட்களில அது இன்னும் டீப்பாக நாம தியானிக்கலாம். ஆவியான வரங்களை வாஞ்சிக்கலாம். விசேஷமாக ஞான வரங்களை வாஞ்சியுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. குறிப்பாக தீர்க்க தரிசன வரங்களை வாஞ்சியுங்கள், குணமாக்குற வரங்களை வாஞ்சியுங்கள். எத்தனை பேர் விய-, ஓ, ஆவிகளை பகுத்தறிதல் வரங்களை வாஞ்சியுங்கள். இயேசு கிறிஸ்து கூட ஆமென் பேதுருன்னு சொல்லுவார், ஆண்டவரே நீங்க மறிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லும் போது ஆண்டவர் சொல்லுவாரு, அப்பால போ சாத்தானே. ஒருவர் நம்ம கூட பேசுறார்கள், அவர்கள் என்ன ஆவியை உடையவர்கள் என்று நாம் அறிந்து கொள்ளலாம். அநேக இந்த வரங்கள் இருக்கிறது. இந்த வரங்களை தியானிப்போம், ஆண்டவர் சமூகத்துல காத்திருப்போம். அவர் நமக்குள்ளாக, நாமளே தேவனுடைய ஆலயமாக இருக்கிறோம். அவர் நமக்குள்ளாக வரங்களின் மூலியமாக வெளிப்படுகிறார். இந்த வரங்கள் எல்லாமே நம்மளை பெருமைப்படுத்திக் கொள்வதற்காகவோ இல்ல நாம் வந்து ஆஹ் நம்மள வந்து ரொம்ப தலைமையில யாரும் தூக்கி வச்சுப்பாங்க கிடையாது. ஒவ்வொரு வரங்களும் ஏதோ ஒரு ஆத்துமாக்களை அறுவடை செய்கிற ஒரு கருவியாக தேவனாய் கர்த்தர் நம்ம மூலியமாக கர்த்தர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். நம் ஆவி ஆத்மா சரீரம் ஒப்பு கொடுக்கும் பொழுது நாங்களும் நானும் நீங்களும் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறோம் என்று அந்த உணர்வும் எண்ணம் ஒவ்வொரு நாளும் ஆள்கை செய்வதாக.
ஆவியானவரே எனக்குள்ளாக நீங்க வெளிப்படுங்க. கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அனுதினமும் நீங்க அறிக்கை பண்ணுங்க, கர்த்தருடைய ஆவியான என் மேல் இருக்கிறார், என்னோடு கூட இருந்து செய்ய அவர் செய்கிற காரியம் பயங்கரமா இருக்கும். ஆனால் நம்ம ஜெபத்தை முடிக்கும் போது, அப்ப இந்நாட்கள் யாராலும் எங்களை கொண்டு பிசாசின் பிடி இருந்தோம், கொள்ளை வியாதி இருந்தோம், கேன்சர் வியாதி இருந்தோம், மருத்துவர் எழுப்ப சித்தமா இருக்கிறீர்கள், எங்களை கொண்டு நீங்கள் பயன்படுத்துங்க. அல்லேலூயா சொல்லும்போது நிச்சயமாக உங்களையும் என்னை கர்த்தர் பயன்படுத்த வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஒரு நாளும் மறந்துடாதீங்க. ஆமென். நீங்கள் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள். அந்த வசனம் படிச்சு முடிக்கிறேன். ஆமென். நீங்கள் தேவனுடைய ஆலயமாக இருக்கிற ஆலயமாக இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாமல் இருக்கிறீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். அந்தந்த ஆலயம் ரொம்ப பரிசுத்தமானது. பரிசுத்தரை தங்க வேண்டும் என்றால் நாம் பரிசுத்தமாக ஜீவ பலியாக நம்மளுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர்.